நான் நடி நடி கூட்டிகிட்டு போகிறாங்க. எட்டு மணிக்கு அந்த பப்பு கூப்பிட்டு போனால் பெண்கள் கூட்டம் கோ அப்படியே சிகரெட்டும் அப்படியும் எந்த நாட்டில் இருக்கோன்னு எனக்கு தெரியும். எந்த பொண்ணு இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி அந்த மன அழுத்தம் தான் அதுதான் பெரிய பிரச்சனை. பெற்றோர்களும் ஐயோ இப்படி நம்ம பிள்ளை இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி சட்டவிரோதம்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக்கை வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி டெல்லி ஜாஃபர் சாதிக் இந்த கடத்தினார் பாருங்க, ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தினார்.
யார் அவரு? ஆ சரி சரி சரி.
இப்போ கைது பண்ணிட்டாங்க. இதனால இங்க இருக்கிறவங்கெல்லாம் விசாரிக்க போறாங்கன்ற மாதிரிலாம் தகவல்லாம் வந்துட்டு இருந்தது.
இல்லை, அது நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் வந்து டெல்லி தான் மச்சி. நமக்கு அதுக்கு சம்மந்தம், அவங்க தான் கவனிக்கணும்.
ம். அவர் வச்சிருந்த மெத்து என்ன சார்? அது வந்து ஆக்சுவலாக வந்து அது நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இவங்க இத்தனை பர்சன்டேஜ் மட்டும்தான் வச்சிருக்கணும், மெடிக்கல் பர்சன்
பாருங்க, இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. கஞ்சாங்கிறது ஒரு பயிர், ஒரு செடி, அது அழகான பூ. அந்த பூவுக்கு இங்கிலீஷில் வந்து பாப்பின்னு பேர். ரோஜா பூ போல ரொம்ப அழகான பூ. ஆனால் அதை நீங்கள் பூ இது பண்ணீங்கன்னா போதாது, பிச்சுக்கிட்டு போகும். அது செடியோட குற்றம் இல்லை, அதில் இருக்கிற அந்த சக்தியை வந்து அந்த மாதிரி போதை போதையை உண்டாக்குறது.
குணம்.
அதுக்காக அந்த பயிரை வந்து நீங்கள் தப்பு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? கத்தாழை இருக்குது, முள்ளு முள்ளா முள்ளு முள்ளா இருக்குது. அந்த கத்தாழைய அந்த இதை உடச்சி அதை எடுத்தீங்கன்னா உள்ள க சோத்து கத்தாழைன்னு அந்த அந்த சோறு ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும்.
சோத்து கத்தாழ இருக்கும். ஆமாம்,
அதை வச்சு எவ்வளோ மெடிசன்ஸ் உபயோகப்படுத்தலாம்.
லண்டன்ல ராணியில கூட யூஸ் பண்ணாங்கன்றாங்க.
ஆலோவேரான்னு சொல்லி பல மருந்துகள் வந்துருச்சு. அழகு சாதனங்கள்லாம் தயார் பண்ணுறாங்க. வயிற்றை சமணப்படுத்துறதுக்கு, புண்ணு ஆத்துறதுக்கா அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த இது உள்ளே இருக்குது. ஆனால் மேலே முள், அந்த முள்ளை வச்சுக்கிட்டு நீங்கள் வேலியில் போடுறீங்க, அது உள்ளே இருக்கிற சக்தி வேற. அதே மாதிரி தான் கஞ்சா ஒரு அழகான செடி, அது போதைப் பொருளை போதையை கொடுக்குதுங்கிறத தான் நீங்கள் இது பண்ணுறீங்க. புகையிலையும் ஒரு அழகான செடி, அதில் வந்து வர்ற அந்த புகை வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிற சக்தியை வச்சிருக்குது, அது அதை இது பண்ணுறீங்க. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ எட்டி மரம் இருக்குது, அந்த காயை பார்த்துருக்கீங்க, எட்டி பழத்தை பார்த்துருக்கீங்களா? ஆப்பிள்லாம் பிச்சா வாங்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணும். சாப்பிட்டீங்கன்னா ஒரு பழம் முழுசா சாப்பிட்டீங்கன்னா செத்து போடுவீங்க. விஷம், அவ்வளோ விஷம்.
ம்.
அந்த எட்டி பழத்தால் என்ன அப்படின்றான் அந்த எட்டி மரம். இன்னைக்கு அந்த எட்டி மரம்லாம் காணாமல் போயிடுச்சு. கத்தாழையே நம்ம பார்க்கறது, ஏன்னா எல்லாம் காடு இருந்தாலும் கத்தாழை வரும், எல்லாம் நகரம் பண்ணி. அதனால போதைப் பொருளுங்கிறது வந்து நீங்கள் வந்து விளைவிக்கணுங்கிறது தானாக முளைக்கிறதுக்கு. இப்போ கொல்லிமலை, இது பாபநாசத்தில் இருக்குது அந்த சொரிமுத்தையன் கோயில்லாம் இருக்கிற அந்த மலைகள் எல்லா இடத்துலையுமே வந்து கஞ்சா வந்து த இயற்கையாக வளர்ற செடி.
இல்லை, அவர் வந்து கஞ்சா வச்சு அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ், அது அது ஒரு சப்ஸ் ட்ரக்ஸே உருவாக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ் அப்படின்றாங்க.
ட்ரக்ஸ் இருக்குது, ட்ரக்ஸ் இருக்குது. அது அந்த அது இது பேசிக் கெமிக்கல்.
அது.
இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து.
அது வந்து வந்து வலியை குறைக்கிறதுக்கு அது அதை விட சிறந்த மருந்து இருக்கவே முடியாது.
பெயின் ரிலீஃப் பண்ற மாரி.
Pain relief.
Okay.
K புற்றுநோயால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு வர்ற வலி அவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் விவரிக்கவே முடியாது, அப்படி வலிக்கும். இப்போ ஒரு ஆறு மணி நேரத்துக்கு எங்கே இருக்கிற என்னவா இருக்கிறான்னு கூட தெரியாத அளவுக்கு நமக்கு மயக்கம் வந்துடும்.
அது ரொம்ப மோசமான விளைவு இல்ல அதெல்லாம்?
கேளுங்க, இருங்க, அவசரப்படாதீங்க. அந்த அந்த மருந்து வந்து நம்ம சாதாரண இருக்கவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா அவ்வளோ மயக்கமும் அப்படியே தன்னை மறந்த நிலை வரும். அதே புற்றுநோயாளிகளுக்கு போட்டோம்னா அந்த நோயின்னு அந்த மருந்து இருக்கிறது அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உடம்புல இருக்கிற தான் அந்த வலி போகும். அப்படியே இருப்பாங்க, நிம்மதியாக உட்காந்துருப்பாங்க. அந்த மருந்தினுடைய எஃபெக்ட் இறங்க இறங்க அவங்களுக்கு வலி வந்துடும். காலில் விழுந்து கெஞ்சுவாங்க, டாக்டர் போட்டுருங்க, டாக்டர் போட்டுருங்க. அந்த போய் அந்த வார்டில் இருந்தால் தான் தெரியும் உங்களுக்கு அந்த அவங்க படுற அவஸ்தை. நம்ம நார்மலாக இருக்கவனுக்கு ஒரு ஒரு ஒன்று போட்டோம்னா ரெண்டு நாளைக்கு அவன் போதை தாங்க படுத்து கிடப்பான். புற்றுநோயாளிக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அது வேலை செய்யும். அந்த வலி அவ்வளோ கடுமையான வலி. இதில் என்னன்னா அந்த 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 நார்மலாக இருக்கும் போட்டுக்கிட்டோம்னா அவங்க மனசுல காண்ற கற்பனையெல்லாம் அசல்ல நடக்கிற மாதிரி இருக்கும். வர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிறானே அது மாதிரி அந்த அதாவது அசல்ல நடக்கிற மாதிரி இருக்கும், கையில பிடிச்சிடலாங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த மகத்தான இன்பம், தன்னெறியாத இன்பம். அதுக்காக என்ன பண்ணோம், அதனுடைய ஒரிஜினல் விலை ஐம்பது காசு. இவ்வளோ பெரிய ஆம்பியூல் ஐம்பது காசு. நீங்கள் அதை போதைப் பொருளாக யூஸ் பண்ணீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கும் மருந்து கடையில் கேட்டீங்கன்னா சைடா இதெல்லாம் நரம்பு பூரா தளர்ந்து போயிடும்.
என்ன மாரியான சைட் எஃபெக்ட் சார் வரும்?
நரம்பு பூரா தளர்ந்து போய்டும். கொஞ்ச நாள்ல மூளை மடங்கிடும், பைத்தியக்கார நாட்டாயிடும். பைத்தியக்காரன் ஆகிடும், ஒன்றுமே இல்லை, உபயோகம்லாம் போயிடும்.
இத மட்டும் நீங்க இத பயன்படுத்தினா மட்டும் வேற ஏதாவது நீங்க ட்ரக்ஸ பயன்படுத்தினா கூட கொண்டு வந்துரலாம். ஆனா இத பயன்படுத்திங்கன்னா நூற்று இருபது தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வாய்ப்பே கிடையாது அவர்கள திரும்ப கொண்டு வரதுக்கு அப்படின்றாங்களா?
அதெல்லாம் கிடையாது.
ஆ.
இன்னைக்கு இப்போ பெருமூளையின் ஃப்ரண்டல் மூளையினுடைய முன்பகுதியில் சில ஒரு சின்ன ஒரு சர்ஜரி ஒன்று, ஒரு ஒரு ஊசி ஒன்று போட்டோம்னா சரியா. அது இன்னைக்கு டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நிறைய வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
இதுலேருந்து வெளியே கொண்டு வரணும். போ போதைப்பொருள் மீட்பு மையங்கள் நிறைய வந்துருச்சு. அதில் அவங்க கொண்டு வந்துடுறாங்க. குடிகாரர்களெல்லாம் கூட சரி பண்ணிடுறாங்க ஒரு இல்லை.
இ இவங்க வந்து ரெடி பண்ணிக்கிட்டு அந்த சப்ஸ்டன்ஸ ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது போயிட்டு அந்த குடோன்ல புடிச்சேன் அப்படின்னாங்க டெல்லில.
ஆமாங்க, அந்த ஏங்க சப்ளை பண்ணவனை பிடிக்காம விட்டுட்டு வாங்கிட்டு வந்தவனு ஏஜென்ட்டை பிடிச்சி என்ன முடியும்? பீடா கடையில் பீடா விற்கிறவனு அதை சிகரெட் விற்கிறவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறது? சப்ளை பண்ணவனை பிடிக்கும்.
இவர் வேர்ல்டு ஃபுல்லா சப்ளை பண்ணியிருக்காரு, டிராவல் பண்ணியிருக்காருன்னு.
உலகம் பூராவுமே இந்தியா தான் இருக்கு. அந்த குரூப்புக்கு பேர் மேஃபியான்னு பேர். போதைப் பொருள் இது பண்ணுறவங்க. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, யூஎஸ்ஏ, அவங்க வந்து தொழில்துறையில் எது அதனுடைய பார்டரில் இருக்கிறது மெக்சிகோ.
ஆமா. அங்கெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
மெக்சிகோவில் வந்து முழுக்க முழுக்க போதை விவகாரங்கள், பெரிய விவகாரம். சார் தென் அமெரிக்கா கண்டமே போதைப் பொருளுக்கு பெயர் பெற்றது. என்ன காரணம்னாக்கா இந்த யுஎஸ்ஏ காரர்கள் வந்து அவங்களுடைய இந்த பகுதிகளெல்லாம் வளர விடாம அடிச்சிட்டாங்க. வளர விடாம அடிச்சதுல தான் அவங்க வந்து போதைப் பொருளை தயார் பண்ணி இந்த யூஎஸ்ல கொண்டு வந்து விற்கிறதுக்குன்னே உட்காந்துருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்கள் மேற்கு பகுதியை மேற்கு அமெரிக்கா யூஎஸ்க்கு போனீங்கன்னா, இது Washington state, California, San Francisco இந்த மாதிரி பக்கமெல்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் போதைப் பொருள் நடமாட்டம் மிக அதிகம். நாங்கள் பயிற்சியில் இருந்திருக்கோம், அங்கெல்லாம் போதைப் பொருள் மிக அதிகம். என்னன்னு கேட்டாக்கா, இவன் எங்கள் ஊரை வந்து கெடுக்கிறான், தென் அமெரிக்காவை இவன் குடிச்சோறு பண்ணுறான், அதனால இந்த இளைஞர்களை நாங்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி அவங்களை நாசம் பண்ணுறோம்.
ம், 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 ம்.
நான் அவங்களோட நாங்கள் பேசியிருக்கோம்.
ம். அப்ப இந்தியாவோட இளைஞர்கள வந்து கொஞ்சம் காலி பண்ணாலே நாடு வீக் ஆயிடும்ன்ற ரீசன் கூட இது உள்ள வரத்துக்கு நெறைய காரணம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வெளிநாட்டுகள் சரி பண்ணலாம். இதே இவன் இவன் அவன் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பான், நாம அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்போம். இது ஒன்றும் பண்ண முடியாது. போதைப் பொருளுங்கிறது வந்து நம்ம இப்போ நாமக்கல் பகுதியில் தான் க கொல்லிமலை இருக்குது. கொல்லிமலையில் வந்து கஞ்சா செடியெல்லாம் இதாக வருது. அந்த கஞ்சாவே வந்து ட்ரக் ட்ரையாங்கிள்ங்கிறது வந்து நாமக்கல், ரங்கூன், காட்மாண்டு. காட்மாண்டுல வந்து இமயமலை அடிவாரம் ஃபுல்லாக போதைப் பொருள் தான். அந்த அங்கே விளையிறதுல இமயமலையில் போதை நிறைய போதை கொடுக்கக்கூடிய நிறைய பச்சிலைகள் அங்கே நிறைய வருது. அதனால தான் இமயமலை அடிவாரத்துக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான போதையை கொடுக்கக்கூடிய பச்சிலைகள் நிறைய அங்கே இருக்குது. கஞ்சா கிஞ்சா எல்லாமே அங்கே கிடைக்குது.
இல்ல அது இலைகள் மூலமா வர்றது ஒண்ணு. இவங்களே லேப்ல ஒண்ணு ரெடி பண்ணி வர்றது.
அதுதான் அதுதான் இப்போ வந்து ஃபார்மசூட்டிக்கல்ஸில் செய்கிற மெடிசன்ஸ் நிறைய இருக்கு.
ம். இது வந்து உடனே
இது வந்து பெயின் கில்லராக அவங்க தயாரிக்கிறாங்க. இது போன்றவைகள்லாம் பெயின் கில்லராக தயாரிக்கிறாங்க. அது வந்து இவன் மிஸ்யூஸ் பண்ணுறான்.
அதான் அதான் சொல்றேன். அத மிஸ்யூஸ் பண்ணும்போது
அது மிஸ்யூஸ் தெரிஞ்சு போகுது. தெரிஞ்சு போகும்போது அது அப்படியே உள்ள அது ஏங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கள்ளுண்ணாமைன்னு எழுதுறாருங்க. அசுரர்கள் சுரர்கள்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அசுரன் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அசுரன் கேள்விப்பட்டேன்.
அசுரன் யாரு கேட்டா
அசுரங்கிறவன் மோசமான வ வதம் பண்ணக்கூடிய ஆளு.
அவன் சூரன்றவன் யாரு?
சூரங்கிறவர் ஒரு வீரன் மாதிரி அத அழிக்க சுரன்.
சூரர் இல்லை, சுரன். சுரன்னா சுராபானம் குடிக்கிறவன் சுரன், குடிக்காதவன் அசுரன்.
ஓகே, ஓகே.
சுராபானங்கிறது வந்து சாராயம், அந்த காலத்து வேத காலத்து சாராயம். அதை குடிக்கிறவன் வந்து சுரன், அதை குடிக்காதவன் அசுரன். இந்த அசுரன்லாம் தான் கெட்டவன். நரகாசுரன், பத்மாசுரன் இவெல்லாம் குடிக்காதவன்.
இந்த போதைப் பொருட்கள் பெண்கள் பயன்படுத்துவதன் மூலமா என்னென்ன எஃபெக்ட் வரும்? ஏன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை, குழந்தைகள் பெறும் அதெல்லாம் பிரச்சனை.
உங்க உறுப்புகளில் வந்து நமக்கு அவங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம்? கர்ப்பப்பையும் ரெண்டு ஓவரி, ஒரு யூட்ரஸ், அதுக்கு பதிலாக நமக்கு ரெண்டு டெஸ்டிஸு, ஒரு இது இருக்குது.
ஆ.
எல்லாம் ஒன்று தான், கொஞ்சம் மா மாற்றம், ஹார்மோன்ஸும் வித்தியாசம், மற்றபடி பாதிப்பெல்லாம் ஒன்று தான். பெண்களுக்கு அதுதான், ஆண்களுக்கு அது.
நீங்க பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அந்த ட்ரக்ஸ்ல மாட்டுனவங்கள பத்தி பார்த்திருக்கீங்களா?
நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய வகுப்பு தோழர்களாக இருந்தாங்க இருந்திருக்காங்க.
ஆஹா.
அதில் நாங்கள் கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்கள சரி பண்ணி சரியாக இருக்கு, நல்ல டாக்டர்ஸாக வந்துட்டாங்க.
எந்த வயசுல சார் அதிகமா அதுல மாட்றாங்க?
இளைஞர்கள் தான், இளைஞர்கள் தான். ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான், ஒரு அவ பையனை லவ் பண்ணுவான், விட்டு ஓடி போவான், அவன் ஓடுவான். இதெல்லாம் வீட்டில் தான் இருக்கிறது. வறுமை, வறுமை நிறைய இருக்கிற இடத்துல போதைப் பொருள் உருவாகிறத தடுக்கவே முடியாது. வேலை வாய்ப்பும் எந்நேரமும் ஒரு முழு நேரமும் உங்களுக்கு வேலை இருந்ததுன்னா நமக்கு நீங்கள் ஏன் போதைப் பொருளுக்கு போக போகிறீங்க? வேலை வாய்ப்பு இல்லை. கடந்த பத்து வருஷமா இந்தியாவில் எங்கே வேலை வாய்ப்பு
இல்ல IT field நெறைய வந்திருக்குது அதெல்லாம்.
அது இருக்குது? ஐடி ஃபீல்டில் என்ன ஆச்சு? உக்காந்த இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அபரிமிதமான காசு.
ம்.
அதில் அது ஒரு காரணம்.
இப்ப எல்லாருமே படிச்சு ஓரளவுக்கு வந்து தலைமுறையில வந்துட்டாங்க. அதனால மற்ற நாடுகள கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்ல அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இல்லல்ல சார்?
அப்படி சொல்ல முடியாது.
ம்.
நமக்கு வாங்கிறதுக்கான வா இது வசதி குறைச்சலா இருக்கிறதுலாம் இங்கே குறைச்சலா தெரியுது. நம்ம ஊரில் வெவ்வேறு பொருள்கள் இது பண்ணுறோம்.
ம், ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் வந்து துறைமுகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். டாக்டரா கப்ப கப்பல்களுக்கெல்லாம் நிறைய அந்த கப்பல் கம்பெனிக்கெல்லாம் டாக்டராக இருப்பேன். அந்த க அவங்க கம்பெனி கப்பல் வந்துச்சுன்னா அந்த மாலுமிகளுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறது இதெல்லாம் பண்ணுறதுக்கு போவேன். அவங்க என்ன கேட்பாங்கன்னா, நம்ம ஊர் சாராயம் வேணும்பாங்க.
ம்ஹ்ம்.
அவன் வச்சிருப்பான் இங்கிலீஷ் லிக்கரு, நாம் அதுக்கு அலைவோம். அப்போ வந்து நான் சொல்கிறதெல்லாம் வந்து மது விலக்கு இருந்த காலம், கொண்டு வர முடியாது.
ம்ஹ்ம்.
ரகசியமாக கொண்டு வர அதை அதை கடத்திட்டு வருவோம். அதை குடிக்கிறவங்களுக்கு ஒரு பாட்டில் கொடுத்துட்டோம்னா அவங்க விட்டுருவாங்க, அதோட சரி. அதை அதுக்காக ரெண்டு வாங்கிட்டு வரும்போது ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வருவோம், இவனு ஒன்று கொடுத்துட்டோம்னா போடுவோம். அது அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஊர் சிகரெட், நம்ம ஊர் சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஸ்கி பிராந்தி என்னமோ கொடுப்பாங்க. என்னங்க இதோ ஏதோ கொடுத்து இது இவ்வளோ காஸ்ட்லி சார், இந்த இதில் வர்ற கிக்கு இதில் வராது சார். நான் சொல்கிறானே, இது ஒரு அரை ஒரு அரை பெக்கு குடித்தா பத்து பாட்டில் குடிச்சா ஈக்குவல் சார். அந்த வித்தியாசம் நான் குடிச்சு பார்த்து தெரிஞ்சிரு.
இந்த போதை பழக்கம் யூஸ் பண்றவங்கள என்ன மாரி ஆக்டிவிட்டீஸ நம்ம பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்?
அதுதான் நம்ம அதாவது கஞ்சா இந்த மாதிரி இதை போதை போதை மருந்துகள், விஸ்கி பிராந்தி இல்லை, போதை பொருள்கள் பயன்படுத்துகிறவங்க வந்து நிறைய சர்க்கரை சாப்பிடுவாங்க.
சரி.
குறிப்பாக சக்கரை கஞ்சா அடிக்கிறவங்க நிறைய சர்க்கரை சாப்பிடுவாங்க. வீட்டில் சின்ன பசங்க இருக்கானுங்க, பதினாறு வயசு பதினேழு வயசு பசங்க இருக்காங்க. அவன் அடிக்கடி சமையல் ரூம்குள்ளார போது ராத்திரியில் சர்க்கரை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னா நீங்கள் சந்தேகப்படணும்.
அ வேற என்ன மாதிரி டிஃபரண்டான இருக்கும்?
இதுதான் மெயினாக நமக்கு தெரியும்.
மெயின் இதுதான் சர்க்கர.
மற்றபடி அவனுக்கு வந்து அவனுக்கு பிஹேவியர் அந்த எந்த நேரத்தில் போட்டுக்கிறானுங்கன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த அடிக்டர்லாம் அடிக்கடி டாய்லெட்டுக்கு போவானுங்க, ரெஸ்ட் ரூம் போவானுங்க. ரெஸ்ட் ரூம் போய் அந்த ஊசியில் ஏற்றிக்குவாங்க, அவனுங்களே ஏற்றிக்குவாங்க. எல்லாம் பண்ணிட்டு அந்த டாய்லெட்டில் அந்த இதை போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுவாங்க. அந்த டியூப் அந்த இது குப்பி இருக்குது இல்லையா, அதை உடச்சி போட்டு போயிடும். இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நம்ம அதை பார்த்த உடனே நமக்கு தெரியும். அந்த எப்படி இருந்தாலும் அந்த பஞ்சு கிஞ்சி ஏதாவது ஒன்று விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ தெரிஞ்சு போயிடும், ஓ இவன் உள்ளே போய் அதை பண்ணிட்டு வந்திருக்காங்க, திருப்பி திருப்பி போறானுங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம சந்தேகப்பட வேண்டிய வருது.
இது இப்பவே இப்படி இருக்குன்னா, அடுத்த ஜெனரேஷன் எப்படி சார் இருக்கும்?
அது அடுத்த ஜென்ரேஷனில் வேற மருந்துகள் வரும்.
ஸ்டாம்ப்லயே வந்துருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆ அதாவது அந்த ஸ்டாம்பை நக்கி இது பண்ணுற அதுலேயே ஒரு பிர பிரபல துப்புரை நாவலில் அவன் என்ன பண்ணுவான்னா, தான் கொல்லணும்னு நினைக்கிறவனுக்கு ஒரு ஹேபிட் இருக்கும். அவன் அடிக்கடி புக்கு படிப்பான். புக்கு படிக்கும்போது அந்த பேஜை தள்ளுறதுக்கு அவன் விரல தொட்டு இப்படி தள்ளிக்கிட்டே இருப்பான். அதை பார்த்துட்டு அவன் கொலை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறான், அந்த பேஜ் விஷயம்
ஹாலிவுட் ஃபிலிம்ல கூட இது வந்த மாரி இதுதான்.
அந்த பழைய, நான் சொல்றது ஐம்பது எழுபது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த கதையை சொல்றேன். அப்போ இருந்தே இருக்கிற கதைகள் இதெல்லாம்.
அது அது சில மெடிசின் எடுத்துட்டோம்னா, நம்ம திரும்ப அதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஸ்மெல் எல்லாம் பிடிக்காதெல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னா.
பிடிக்காது. இப்போ நான்லாம் வந்து படிக்கிற காலத்தில் எங்களுக்கெல்லாம் அந்த சான்சஸ்க்கு வந்தது போட்டுக்கிறதுக்கு எல்லாம் அப்படிதான்.
ம்.
என் ரூம்மேட்டாக இருந்தவன் தான் அடிக்ட் ஆகிட்டான். நான் ஏன் அடிக்ட் ஆகலைன்னா எனக்கு அது சரியாக ஒத்து வரல. ஒரு தடவை எனக்கு ஒரு சர்ஜரி இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. கொடுத்தா நான் வாந்தியான வாந்தி எடுத்துட்டேன், ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் தான் சர்ஜன் சொல்லிட்டார், இது அலர்ஜி ஆகுது கொடுக்காதீங்கன்ட்டு. அப்புறம் வெறும் வேற மெடிசன் போட்டு இது பண்ணாது. அது அது அதில் தான் தப்பிச்சேன். ஒரு வேளை நான் அடிக்க இது இது அந்த மாதிரி வாந்தி வராமல் இருந்திருந்தா நான் ஒரு அடிக்டாக போயிருக்கேன்.
அப்ப போறவங்கள நீங்க ரெக்கவர் பண்ணிடலான்றது ஒரு ஹோப் குடுக்குறீங்க.
ஏ நிறைய இருக்குது டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நிறைய இருக்கு.
மத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ப இது ஃபைனலா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மைண்ட் செட்லாம்.
அதெல்லாம் அதெல்லாம் நிறைய இருக்காங்க. இதை இங்கே இருக்குது ரெண்டு சென்டர் அடையார்லேயே இருக்கு.
ம். இது பெரும்பாலும் ஐடி செக்டார்ல இருக்கிறவங்க தான் யூஸ் பண்றான்றாங்க.
ஆமாம், காசு அதிகப்படியான காசு, இளமை எல்லாம். ஓ சின்ன வயசுல இருக்கும்போது ஓ லட்சக்கணக்கான ரூபாய். இன்னைக்கு ஐடி விழுந்துருச்சு. அது நீங்கள் சொன்னது வந்த புதுசு. இப்போ ஐடி எவ்வளோ பெருசாக
ம். இப்ப அதுக்கேத்த மாரி இங்க பப்லாம் அதிகமாயிட்டே போகுது. இதுக்கு இதுவும் ஒரு பின்னாடி ஒரு காரணம் அப்படின்றாங்க.
பப்பு கலாச்சாரம் வந்து நீங்கள் பெங்களூர் போங்க, எந்த நாட்டில் இருக்கோன்னே தெரியும்.
இல்ல நம்ம ஊர்ல நைட் எல்லாம்
நம்ம ஊர் அவ்வளோ நீங்கள் இப்போ பெங்களூரோட கம்பேர் பண்ணால் நம்ம நத்திங்.
இல்ல அங்க எப்பவுமே அந்த பார்ட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு இதுதான். இது
ஐயோ அப்பா, நான் பெங்களூரை பார்த்து நான் நடுங்கி நடுங்கிப்பட்டேன். கூட்டிகிட்டு போகிறாங்க எட்டு மணிக்கு அந்த பப்பு கூப்பிட்டு போனால் பெண்கள் கூட்டம் கோ அப்படியே சிகரெட்டும் குடியும் எந்த நாட்டில் இருக்கோன்னு எனக்கு தெரியும், எந்த நாட்டில் இருக்கோன்னு தெரியல. அந்த அளவுக்கு பெங்களூர் சேஞ்ச் ஆகிடும் அந்த கல்ச்சர். அதை நான் பார்த்தபோது ரொம்ப அசந்துட்டேன். அதே மாதிரி குஜராத் பகுதிக்கு போங்க, உங்களுக்கு போதைப் பொருளும் இதுவும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலம்னாக்கா அதுதான் இருக்கும். இங்கே என்னுடைய அனுபவம் இருக்கும்.
இது பயன்படுத்துறதுனால அவங்களோட வீட்ல இருக்கிறவங்களும் அந்த பாதிப்பு வரும்ல? ஃபேமிலி, குழந்தைங்களுக்கு.
ஃபேமிலி ஒரி பண்ணுவாங்க, மன வருத்தம், பையன் இப்படி போயிட்டான்
இல்ல சார். உடல் வழியா ப பரவுறதன் மூலியமா குழந்தைக்கு சைட் எஃபெக்ட் அப்படி.
அப்படியெல்லாம் அதெல்லாம் வராது.
ஆ.
அவன் பையன் பையனோ பொண்ணு இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி அந்த மன அழுத்தம் தான் அதிகமாக.
ம்.
அதுதான் பெரிய பிரச்சனையாக. பெற்றோர்களை ஐயோ இப்படி நம்ம பிள்ளை இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி அந்த வருத்தங்கள் தான்.
Okay doctor. ரொம்ப thanks doctor. ரொம்ப thanks. ஆ.